கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 வியாழக்கிழமை 2ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளால் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் உதவியால் முன்னேற்றம் காண வாய்ப்பு அதிகம். பண விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கைகூடும். மனதில் உற்சாகம் இருக்கும். சூரிய பகவானை வழிபட்டு காலை நேரத்தில் குங்குமப்பூ அர்ச்சனை செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது. தொழிலில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். நம்பிக்கைக்குரிய புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். துர்க்கை அம்மனை வழிபட்டு கடுகு தீபம் ஏற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயர்ந்த நிலைக்கு செல்லும். புதிய திட்டங்களை துவங்க நல்ல நேரம். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். மனதுக்கு அமைதி தேவை.